வணக்கம். இந்த வீடியோவில் மார்கழி மாசத்துல srirangam பெருமாள் கோயிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழி மாசத்துல srirangam ranganathar கோயிலில் வைகுண்ட ஏகாதசிக்கு வைகுண்ட வாசல்னு சொல்லி நம்ம சொர்க்க வாசல்னு பொதுவாக சொல்லுவோம். ஆனால் வைகுண்ட வாசல் திறக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கும். அதனால வைகுண்ட வாசல் உற்சவத்தில் கலந்துக்கிட்டோம்னா நமக்கெல்லாம் வைகுண்ட பதவி கிடைக்கும், ஆண்டவனுடைய அடியை போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியார்கள் எல்லாம் பக்தர்கள் எல்லாம் ஸ்ரீரங்கத்தை இந்த மார்கழி மாச வைகுண்ட ஏகாதசியை பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரியப்படுவாங்க. ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நிகழ்வு இதே மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால பத்து நாள் பின்னால பத்து நாளுன்னு முக்கியமான சில வைபவங்கள் நடக்கும். அந்த வைபவங்களை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். பகல் பத்து ராப்பத்து அப்படின்னு இந்த விசேஷத்துக்கு பேரு. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால வரக்கூடிய மொத பத்து நாள்ல பகல்ல இந்த விசேஷத்தை கொண்டாடுவாங்க. அதனால இதுக்கு பகல் பத்துன்னு பேரு. வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சதுக்கு அப்புறமா ராத்திரியில சாயங்காலத்துல ராத்திரி வேளைகள்ல எந்த விசேஷங்களானது கொண்டாடப்படும். அதனால அதுக்கு ராப்பத்துன்னு பேரு. சரி, வைகுண்ட ஏகாதசி ஒரு முக்கியமான திருவிழாவா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னால சில நாட்கள் பின்னால சில நாட்கள்ல எல்லாம் எல்லா கோயில் உற்சவங்கள்லையும் சாமிகள் வலம் வருவாங்க, கோயிலை சுத்தி வருவாங்க, வெவ்வேறு வாகனங்கள்ல வருவாங்க. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாலையும் இப்படிப்பட்ட விசேஷங்கள் நடக்கிறதுல அப்படி என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, மற்ற உற்சவங்கள் திருப்பதியிலெல்லாம் பிரம்மோற்சவம் நடக்கும் பாருங்க, அந்த மாதிரியான உற்சவத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாலையும் பின்னாலையும் நடக்கக்கூடிய எந்த விசேஷங்கள் ரொம்பவே வித்தியாசமான குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்களா இருக்கு. அப்படி என்ன நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு, என்ன நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தமிழுக்காக தமிழ் மொழி வேதத்துக்காக முக்கியமான நாட்களாக இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாலையும் பின்னாலையும் இருக்கக்கூடிய அந்த பத்து பத்து இருபது நாட்களும் எப்படி உறுதுணையா இருக்கு, தமிழை தூக்கி பிடிக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். தமிழை தூக்கி பிடிக்கணும், தமிழ் மொழி வேதம்னு சொல்றோம். அது என்ன தமிழ் மொழி வேதம், அதை என்ன தூக்கி பிடிக்கிறாங்க, இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் தெரியாதது கிடையாது. எல்லா பெரிய கோயில்கள்லையும் ஒரு காலகட்டத்தில் எல்லாம் சமஸ்கிருத மந்திரங்கள் மட்டுமே ஒழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும், தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், இப்படியெல்லாம் போர்டு வச்சு தமிழ்லையும் அர்ச்சனை செய்யக்கூடிய முறைகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனா இன்னையிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னால எட்டாம் நூற்றாண்டு நடக்கும்போது இப்படி ஒரு புரட்சியை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அது மிகப்பெரிய சந்தேகமா இருந்திருக்கு. அந்த ஆதி காலத்துல அப்பன் சிவபெருமானா இருக்கட்டும், மாயோன் நம்முடைய பெருமாளாக இருக்கட்டும், இவங்களையெல்லாம் தமிழ் குடிமக்கள் தமிழ்லையே கும்பிட்டு வந்தாங்க. தமிழ் மொழியில அவங்க பாட்டு பாடினாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியெல்லாம் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம படிச்சு வந்தாலும் ஒரு சமயத்துக்கு அப்புறமா சமஸ்கிருத மந்திரங்களால தான் சாமிகளுக்கு அர்ச்சனைகள் செய்யப்பட்டுச்சு. ஆனா தமிழ் மொழியிலையும் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றதே எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருக்கு. அரசாங்கம் எல்லாம் ஆணை பிறப்பிக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னையிலிருந்து ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்னால அந்த காலகட்டத்தில் தமிழ் மொழியை, தமிழ் மொழி வேதத்தை முன்னிலைப்படுத்துறதுக்காகத்தான் இந்த srirangam srirangam கோயில் ரொம்பவே ஆச்சாரமான வைணவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில். அங்க தமிழ் மொழி வேதங்களை ஒழிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம், அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தான் அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாலையும் பின்னாலையும் பத்து பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுது. சரி, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம், தமிழ் மொழி வேதம்னு சொல்றமே, அது என்ன வேதம், அதை எப்படி இந்த கோயிலில் பாடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆழ்வார்கள் பாடின நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள், அந்த நாலாயிரம் பாசுரங்கள், நாலாயிரம் பாடல்களை ஸ்ரீரங்கத்து கோயிலுக்குள்ள போய் பாடுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்கு. ஆழ்வார்கள் ஆண்டவனை பத்தி, பெருமாளை பத்தி பாடின பாட்டுகளை srirangam கோயிலுக்குள்ள போய் பாடுறதுக்கு, பெருமாள் முன்னால பாடுறதுக்கு இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆமாம், அப்படிப்பட்ட காலம் தான் இருந்திருக்கு. சரி, யார் இந்த மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டுனாங்க? நிகழ்த்தி காட்டுனது மட்டும் இல்லாம அந்த எட்டாம் நூற்றாண்டுல ஆரம்பிச்ச அந்த வழக்கமானது இன்னைக்கு இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இருக்கிற வரைக்கும் தொடர்ச்சியா வருது. இதுக்கு யாரெல்லாம் உறுதுணையா நின்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, திருமங்கை ஆழ்வார் அவர்தான் முதன் முதல்ல இந்த ஒரு சாதனையை பண்ணி காட்டினவர். திருமங்கை ஆழ்வார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பன்னெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதுல கடைசி ஆழ்வாராக, கடைக்குட்டியாக வந்தவர் தான் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை அப்படின்னு இருக்கே, இவர் பெண்ணான்னு சொல்லி கேட்டா இவர் பெண் கிடையாது, இவர் ஆண். சோழ நாட்டுல பிறந்து சோழ மன்னனுடைய படை தளபதியாக இருந்து ஒரு முக்கியமான போர்ல சோழ ராஜாவுக்கு வெற்றியை தேடி தந்ததுனால சோழ ராஜா திருமங்கை அப்படிங்கிற ஒரு நாட்டை இவருக்கு கொடுத்து இவரை குறுநில மன்னரா மாத்திடுறாரு. அதனால திருமங்கை நாட்டை ஆண்ட மன்னர் அப்படிங்கிறதுனால திருமங்கை மன்னர், திருமங்கை மன்னர்னு வந்து மன்னர் பெருமான் ஆழ்வாராக மாறினதுக்கு அப்புறமா திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு கூப்பிடப்பட்டாரு. எந்த திருமங்கை ஆழ்வார் குமுதவள்ளி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு வைணவ சம்பிரதாயத்துல வளர்ந்த ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வைணவத்தை தழுவ ஆரம்பிக்கிறாரு. வைணவ அடியார்களுக்கெல்லாம் தொண்டுகளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படியாக ஒரு கட்டத்துக்கு மேல குமுதவள்ளி அந்த பெண்ணை விட வைணவத்தின் மேல அதிகமான ஈடுபாடு கொண்டு பெருமாளுக்கு சேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் செலவழிச்சு வைணவத்துக்கான தொண்டுகளை, அடியார்களுக்கான தொண்டுகளை ஆற்றி ஆற்றி ஒன்றும் இல்லாம கடைசியாக போய் இறந்து வார்த்து பிச்சை எடுத்தும் அவர் தொண்டு செய்ய பார்க்கிறாரு. அதுக்கும் பணம் பத்தலையே அப்படின்னு ஒரு முடிவுல வெவ்வேறு இடங்கள்ல போய் கொள்ளையடிச்சு வந்து பெருமாளுக்கு திருப்பணிகள் பண்ணாரு அப்படின்னு இந்த திருமங்கை ஆழ்வாருடைய வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமான வரலாறு.
இந்த திருமங்கை ஆழ்வார் பன்னெண்டு ஆழ்வார்கள்ல கடைசியாக எட்டாவது நூற்றாண்டுல வந்து அவதரிச்சிருந்தாலும் நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல, இந்த பூமி மேல இருக்கக்கூடிய நூத்தி ஆறு திவ்ய தேசத்துல எண்பத்தாறு திவ்ய தேசங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தவர் இந்த திருமங்கை ஆழ்வார். மொத்தமா நாலாயிரம் பாசுரங்கள் நாலாயிரம் பாசுரங்கள் தமிழில் பாடின, தமிழ் பாட்டுகளாக பாடின இந்த ஆழ்வார்கள்ல அதிக அளவுல பாட்டுகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பாட்டுகளை பாடினவர் இந்த திருமங்கை ஆழ்வார். இவர் தான் தமிழ் வேதத்தை இந்த நாலாயிரம் பாசுரங்கள்ல முக்கியமான ஒரு பகுதியை srirangam கோயில்ல பெருமாள் நம்பெருமாள்னு சொல்லுவாங்க. srirangam ranganathar அந்த படுத்த கோலத்துல சயன கோலத்துல மூலவர் இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு கீழேயே உற்சவர் திருமேனியாக நம்பெருமாள்னு சொல்லி அந்த உற்சவர் சாமிக்கு பேரு. அவர்கிட்ட போய் அனுமதி கேட்கிறாரு. எப்படி அனுமதி கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த திருமங்கை ஆழ்வார் இருக்காரு, அவர் ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேல பித்து பிடிச்சு போயிருந்தாரு. ஸ்ரீரங்கத்துக்கு ஏகப்பட்ட திருப்பணிகளை பண்ணி வந்தாரு. ஸ்ரீரங்கத்தை சுத்தி சுத்தி வந்தவர். அப்படி இருக்கும்போது தன்னுடைய பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை மாசத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல தான் நம்முடைய திருமங்கை ஆழ்வார் பிறந்திருக்காரு. அதனால அவர் பிறந்த தினமான இந்த கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்துல அந்த பெரிய கார்த்திகையில srirangam த்துல இருக்கக்கூடிய நம்பெருமாள் சாமியை போய் நம்முடைய திருமங்கை ஆழ்வார் பார்க்கிறாரு. srirangam த்துல அந்த பெரிய கார்த்திகை திருநாள் நடக்கும்போது சக்கரத்தாழ்வாருடைய சன்னதிக்கு எதிர்த்தாப்புல சொக்கப்பனை கொளுத்துவாங்க. அந்த சொக்கப்பனை கொளுத்தக்கூடிய நேரத்துல உற்சவர் சாமி நம்பெருமாளை பார்த்து ஒரு முப்பது பாசுரங்களை பாடியிருக்காரு. அந்த முப்பது பாசுரங்களும் அவர் பாடின அந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு பாட்டுகள்ல முக்கியமான பாடல்களாக திருநெடுந்தாண்டகம் அப்படின்னு சொல்லி அந்த முப்பது பாட்டுகளையும் சொல்லுவாங்க. இந்த திருநெடுந்தாண்டகம் அப்படின்னு சொல்றதுலயே ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டா, அந்த பாட்டு இருக்கே, அந்த முப்பது பாட்டும் அந்த முப்பது பாட்டும் ஒவ்வொரு வரியும் எட்டு எட்டு வார்த்தைகளை கொண்டிருக்கும். அந்த எட்டு வார்த்தைகளா இருந்தாலும் ஒரு அடியிலிருந்து இன்னொரு அடிக்கு போகும்போது அந்த பாடல்களானது தாண்டி தாண்டி போகக்கூடிய ஒரு சிறப்பான முறையில் இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா, மின்னுருவாய் முன்னுருவாய் வேதம் நான்கில் விளங்கொழியாய் முளைத்தெழுந்த திங்கள்தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கை எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணியுருவில் பூதமைந்தாய் புனலுருவாய் அனலுருவில் திகழும் சோதி தன்னுருவாய் எண்ணுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடி என் தலைமேலவ்வே அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் இதை போல முப்பது பாட்டுகளை பாடி நம்முடைய நம்பெருமாள் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. அது என்னன்னா, சாமி, இந்த vaikunta ekadashi மார்கழி மாசத்துல vaikunta ekadashi நடக்கிறது. அந்த vaikunta ekadashi நாளுக்கு பின்னால வரக்கூடிய பத்து நாட்களும் வேத பாராயணங்களை பூரா நம்முடைய பெருமாள் கேட்பாரு. அதாவது ரிக் யஜூர் சாம அதர்வனம்னு சொல்லப்படக்கூடிய அந்த வடமொழி வேதங்களை பூரா கோயில்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம், அந்த சாமிமார்கள் எல்லாம் பெருமாள் முன்னால ஓதுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வடமொழி வேதங்கள் ஓதுற மாதிரியே அன்னைக்கு பகல் பொழுதுல தானே இந்த வடமொழி வேதங்கள் ஓதப்படுது. அன்னைக்கு சாயங்காலத்துல ராத்திரி பொழுதுல தமிழ் வேதங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுல குறிப்பா நம்மாழ்வார்னு சொல்லி ஒரு முக்கியமான ஆழ்வார் சாமி இருக்காரு. அவரு ஆயிரம் பாசுரங்களை, மொத்தம் நாலாயிரம் பாசுரத்துல ஆயிரம் பாட்டை அவரே பாடிட்டாரு. அந்த ஆயிரம் பாட்டையும் எல்லா ஆழ்வார்களும் ஒவ்வொரு திவ்ய தேசமா பெருமாள் கோயிலா போய் போய் பாடியிருப்பாங்க. இவர் ஒரு புளிய மரத்துக்கு அடியில உட்காந்து, அவருடைய வரலாறு நம்ம சேனல்ல இருக்கு, ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு புளிய மரத்துக்கு கீழே உட்காந்து அவர் எல்லா திவ்ய தேச பெருமாள்களையும் நினைச்சு அவர் கூப்பிட கூப்பிட பெருமாள்கள் வந்து என்னை பத்தி ஒரு பாட்டு பாடு, என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுன்னு வெவ்வேறு திவ்ய தேச பெருமாள்கள் வந்து அவர்கிட்ட வேண்டி நின்று பாட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு முக்கியமான ஆழ்வார் நம்மாழ்வார் சாமி இருக்காரு. அவருடைய அந்த ஆயிரம் பாசுரங்களை தான் தமிழ் வேதம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நான்கு வேதங்கள்ல சொல்லப்பட்ட அத்தனை கருத்துகளையும் அத்தனை சாறுகளையும் தமிழிலே பிழிந்தெடுத்து நம்முடைய மக்களுக்கு போய் சேரும் வண்ணமாக, பக்தர்களுக்கு புரியும் வண்ணமாக ஆயிரம் பாட்டுல இந்த நம்மாழ்வார் சாமிகள் கொடுத்துட்டாரு. அதனால அந்த ஆயிரம் பாட்டு இருக்கே, அந்த முக்கியமான ஆயிரம் பாட்டு, அந்த பாட்டுகளை நீ ஒவ்வொரு முறையும் இந்த vaikunta ekadasi முடிஞ்சதுக்கு அப்புறமா இரவு பொழுதுல கேட்கணும். மொத்தம் பத்து நாள் நீங்க வடமொழி வேதம் கேட்கறது அப்படின்னு ஆகி போச்சா, நம்மாழ்வாருடைய பாட்டுகள் இருக்கு. அப்ப ஆயிரம் பாட்டுல தினமும் நூறு பாட்டுகளாக கேட்டு வந்தீங்கன்னா பத்து நாள்ல அந்த ஆயிரம் பாட்டுகளையும் நீங்க கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பெருமாள் கிட்ட நம்முடைய திருமங்கை ஆழ்வார் ஒரு விண்ணப்பம் பண்றாரு. இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. சரி, வடமொழி வேதங்கள் ஒரு பக்கம் ஓதிக்கிட்டு இருக்காங்க, இவர் எதுக்கு போட்டிக்கு போய் நம்மாழ்வாருடைய பாட்டுகளையும் நீங்க கேட்கணும் சாமி அப்படின்னு கேட்கிறாருன்னு சொன்னா, வடமொழி வேதங்கள் ஏன் கோயிலில் ஓதப்படுது? ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அதை யாரும் மறந்து போயிடக்கூடாது, மக்கள் கேட்டு வரணும். அது காலங்காலமாக ஒரு கோயிலில் நடைமுறையாக வச்சிருந்தா காலாகாலத்துக்கும் அந்த வேதங்கள் அழியாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வடமொழி வேதங்கள் ஓதப்படுது. அதே மாதிரியே நம்முடைய பெருமாள் முன்னால இந்த தமிழ் வேதங்களாக சொல்லப்படக்கூடிய நம்மாழ்வாருடைய பாசுரங்களும் வரிசையாக ஒவ்வொரு வருஷமும் ஓதப்பட்டு வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டா எந்த காலத்திலையும் அவர் பாடின பாசுரங்கள் எல்லாம் மறைஞ்சு போகாம, அழிஞ்சு போகாம, வழக்கொழிஞ்சு போகாம இருக்குமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய திருமங்கை ஆழ்வார் இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை நம்பெருமாள் கிட்ட கேட்கிறாரு. நம்பெருமாள் சாமியும் அவருடைய பாட்டுகளை நம்மாழ்வாருடைய பாட்டுகளை கேட்கறதுக்கு எனக்கு என்ன கசக்குதா, நான் கண்டிப்பாக கேட்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துறாரு. அப்படி நம்பெருமாள் கிட்ட அந்த அனுமதியை வாங்கின உடனேயுமே இந்த திருமங்கை ஆழ்வார் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு திருநெல்வேலியில ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவாங்க, அங்கதான் நம்மாழ்வார் சாமி இதுக்கு முன்னால இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வாழ்ந்து அதுக்கப்புறமா வைகுண்ட பதவி அடைஞ்சிட்டாரு. இப்போ நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பாட போறாங்க அப்படின்னு சொன்னா அதை நம்மாழ்வாரே வந்து பாடுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விக்கிரக ரூபத்துல ஆழ்வார் திருநகரியில இருக்கக்கூடிய அவருடைய விக்கிரகத்தை இங்கிருந்து பெருமாளை தூக்கி வரக்கூடிய அந்த பல்லக்கு மாதிரி தூக்கி வருவாங்க பாருங்க, அதுக்கு தோளுக்கினியான்னு பேரு. அந்த தோளுக்கினியான பெருமாளை தூக்கக்கூடிய தோளுக்கினியான தூக்கிக்கிட்டு இங்கே நிறைய அடியார்களையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்முடைய திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்கிருந்து விக்கிரக ரூபத்தில் இருக்கக்கூடிய நம்மாழ்வாரை கொண்டு வந்து அங்கிருந்து தூக்கிட்டு வந்து இங்க வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள்ல எழுந்தருளை வச்சு அவருடைய பாசுரங்களை எல்லாம் பாடக்கூடிய வழக்கத்தை கொண்டு வந்தாரு. இப்படி திருமங்கை ஆழ்வார் ஆரம்பிச்சு வச்ச அந்த வழக்கமானது ராப்பத்து அப்படிங்கிற பேர்ல இரவுல பத்து இரவுகள் பாடக்கூடிய அந்த தமிழ் வேதமான நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் பாடக்கூடிய விழாவாக காலங்காலமாக நடந்து வந்துச்சு. அப்படி இந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஆழ்வார் திருநகரிக்கு அந்த நம்மாழ்வாருடைய அந்த விக்கிரகமானது கொண்டு போய் சேர்க்கப்பட்டுரும். இது ஒரு விழாவாகவே நடந்து வருது. எப்படிப்பட்ட அற்புதமான விழா நடக்கும்போது நம்முடைய பெருமாளும் வெவ்வேறு விதமான வாகனங்கள்ல வெவ்வேறு விதமான அலங்காரத்துல வந்து இந்த பாடல்களை எல்லாம் கேட்கக்கூடிய வழக்கமானது பல காலமாகவே கடைபிடிக்கப்பட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு சமயத்துல நம்முடைய திருமங்கை ஆழ்வாருடைய காலத்துக்கு அப்புறமா இப்படி நடந்துகிட்டு இருந்த இந்த வழக்கமானது கடைபிடிக்கப்படாம ஏதோ ஒரு சமயத்துல அதை விட்டுட்டாங்க. அப்புறம் பின்னால வந்த நாதமுனிகள் அப்படிங்கிற சாமி தான் மொத்தமாக நாலாயிரம் பாசுரங்களையும், இப்போ திருமங்கை ஆழ்வார் உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு, அவர் நிறைய பாசுரங்களை பாடுறாரு. அவருடைய காலத்துக்கு அப்புறமா அவருடைய அத்தனை பாசுரங்களையுமே சேர்த்து முன்னால் வாழ்ந்த எல்லா ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் சேர்த்து நாலாயிரம் பாசுரங்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நாதமுனிகள்னு வந்த சாமி தான் பின்னால தொகுத்து வச்சாரு. அப்படி தொகுத்து வைக்கும் போது அவருக்கு ஒரு எண்ணம் வருது. திருமங்கை ஆழ்வாருடைய காலத்துல இப்படி ஒரு ஆயிரம் பாட்டுகளை பாடி வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சமயத்துல அது நின்று போச்சு. இப்போ மறுபடியும் நம்ம அதை தொடங்கணும். அப்படி தொடங்குறது மட்டும் இல்லாம ஏன் அந்த ஆயிரம் பாட்டுகளோட முடிச்சுக்கிறணும்? பெருமாளை நாலாயிரம் பாட்டுகள், இந்த மொத்தமாக அத்தனை ஆழ்வார்கள் பாடின பாட்டுகளையும் அவரை கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாதமுனிகள் சுவாமி விரும்புறாரு. நம்பெருமாள் கிட்ட போய் முறையிடுறாரு, வேண்டிக்கிறாரு. நம்பெருமாளும் அதுக்கு இசைவு தெரிவிக்கிறாரு. அதனால ஆயிரம் பாட்டுகள் எப்பவும் போல ராப்பத்துன்னு சொல்லி அந்த பின்னால வரக்கூடிய நாட்கள்ல பாடட்டும். ஆனா வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால பத்து நாட்களை எடுத்து அதுல பகல் பொழுதுலயே, ஏன்னா வடமொழி வேதங்களானது அங்க வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னால இருக்கக்கூடிய பகல் பொழுதுதான் பாடப்படுது. முன்னால ஒரு பத்து நாளை சாமி கிட்ட கேட்டு வாங்கிட்டோம்னா அதுல பகல்ல பூராமே மீதி இருக்கக்கூடிய பாசுரங்கள் மூவாயிரம் பாசுரங்களையும் நம்மளால பாடிட முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவங்கிட்ட அந்த ஒரு அனுமதியை வாங்கிக்கிட்டு நாதமுனிகள் சுவாமி பகல் பத்து, பகலில் பத்து நாட்கள் பாடக்கூடிய அந்த ஒரு விசேஷத்தை ஏற்பாடு பண்றாரு. இதுதான் பகல் பத்து ராப்பத்து அப்படின்னு சொல்லி srirangam கோயிலில் உருவாகி அதுக்கப்புறம் நிறைய பெருமாள் கோயில்களில் கடைபிடிக்கப்பட்டு இன்னைக்கு மார்கழி மாசம் வந்துட்டாலே vaikunta ekadashi, அதுக்காக எவ்வளவு பேர் காத்திருக்காங்களோ அதுபோல இந்த பகல் பத்து ராப்பத்து வைபவங்கள்ல கலந்துக்கிறதுக்காகவும் அதுல பாடப்படக்கூடிய இந்த ஆழ்வார்களுடைய பாசுரங்களை எல்லாம் காதார கேட்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அடியார்கள் தவம் கிடக்குறாங்க.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாள் வந்து இந்த அத்தனை பாட்டுகளையும் கேட்கிறாரு அப்படிங்கும்போது அந்த பாட்டுகளை இனிமையோட தாளத்தோட பாடணும். சும்மா படிச்சுட்டு போகாம இனிமையோடு தாளத்தோடு சாமி கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அரையர் சேவைன்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் இப்ப கடைபிடிக்கப்படும். இந்த அரையர் சேவை அப்படின்னா என்னன்னா, அரையர்கள்னு சொல்லிட்டு சாமிக்கு தொண்டு செய்யக்கூடிய சில சாமிமார்கள் இருப்பாங்க. அவங்க அரையர் குல்லான்னு சொல்லி ஒரு குல்லாவை போட்டுட்டு வந்து அவங்க இந்த பாடல்களை, இந்த பாசுரங்களை பூரா பாடுவாங்க. அதுல இருந்து சில நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுவாங்க, அபிநயம் பிடிச்சு ஆடி காட்டுவாங்க. இப்படி இயல் இசை நாடகம்னு சொல்லிட்டு முத்தமிழையும் இந்த அரையர் பெருமக்கள் வந்து அரையர் சேவையாக ஆண்டவனுக்கும் சேவை செஞ்சு தமிழுக்கும் சேவை செஞ்சுட்டு போவாங்க. நாதமுனிகள்னு சாமி இந்த நாலாயிரம் பாசுரங்களையும் மீட்டெடுத்தாரு, தொகுத்து வச்சாருன்னு சொல்றமே, அவருடைய ரெண்டு மருமகன்களுக்கு தாளத்தோடு இந்த பாட்டுகளை பூரா சொல்லி கொடுத்தாரு. அவங்க கிட்ட இருந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த அரையர் சேவைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான வைபவமானது உருவாச்சு. இந்த முதல்ல இருக்கக்கூடிய பத்து நாட்கள்ல யாருடைய பாடல்களை எல்லாம் பாடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் பாடின பாட்டுகள், அதுக்கப்புறம் ஆண்டாள் தாயார் பாடின திருப்பாவை நாச்சியார் திருமொழி, குலசேகர ஆழ்வார் பாடின பெருமாள் திருமொழி, திருமழிசை ஆழ்வார் பாடின திருச்சந்த விருத்தம், தொண்டரடி பொடியாழ்வார் பாடின திருமாலை திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாணாழ்வார் பாடின அமலனாதிபிரான், மதுரகவி ஆழ்வார் பாடின கண்ணினுன் சிறுத்தாம்பு, திருமங்கை ஆழ்வார் பாடின பெரிய திருமொழி, திருக்குறு தாண்டகம், திருநெடுந்தாண்டகம்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பாசுரங்கள் பாடப்படும். அதுக்கப்புறமா பின்னால வரக்கூடிய அந்த ராப்பத்துல ஆயிரம் பாடல்கள் நம்மாழ்வாருடைய பாடல்களே பாடப்படும். இதுல சில பாடல்கள் தாளத்தோடு இசையோடு பாட முடியாம இருக்கும். அப்படி நிறைய இயற்பாக்கள் பாசுரங்கள் இருக்கும். அந்த பாடல்களும் இந்த விழாவுடைய தொடர்ச்சியாகவே ஒரு சமயத்துல பாடப்பட்டுரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பகல் பத்து ராப்பத்து உற்சவத்தை அத்தியனோற்சவம், திரு அத்தியன உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா திருவாய்மொழி திருவிழாம்பாங்க, நாலாயிர திவ்ய பிரபந்த திருவிழாம்பாங்க. இது எல்லாமே அந்த வேதங்களை எல்லாம் சாமி கேட்டருளக்கூடிய உற்சவம் அப்படின்னு தான் பேரு. அதனால இந்த பகல் பத்து ராப்பத்துக்கு வெவ்வேறு பேர்களாலையும் சொல்லி அழைக்கக்கூடிய அந்த ஒரு வழக்கமானது உருவாச்சு. இவ்வளவு நேரம் நம்ம கேட்டதுல இருந்து திருமங்கை ஆழ்வாரும் அதுக்கப்புறமாக வந்த நாதமுனிகளும் இந்த பகல் பத்து ராப்பத்து உற்சவம் நடக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பின் நாட்கள்ல ராமானுஜ சுவாமிகள் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த உற்சவமானது தொடர்ச்சியாக நடைபெறதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி கேட்டா ராமானுஜ சுவாமிகள் தான். அவருடைய காலகட்டத்தில் சமஸ்கிருத மந்திரங்கள் மட்டுமே போதுமே, சமஸ்கிருத வேதம் மட்டுமே போதுமே, ஏன் தமிழ் வேதங்களை இப்படி இந்த ஆழ்வார்கள் பாடின பாட்டுகளை நம்பெருமாள் முன்னால பாடணும் ஏன்னு சொல்லி கேட்டா, பன்னெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்கன்னா அதுல எல்லாருமே பிராமணர்கள் கிடையாது. நிறைய பேர் வெவ்வேறு குலத்தை சேர்ந்தவங்க, தாழ்த்தப்பட்ட குலத்துல சேர்ந்தவங்க எல்லாம் பாட்டு பாடியிருக்காங்க. அதெல்லாம் பெருமாள் முன்னால பாடணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு குழப்பமானது உருவாச்சு. இந்த பாடல்களை பாடுறதுக்கு நிறைய பேர் தடை விதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ராமானுஜ சுவாமிகள் அவர் மிகப்பெரிய ஆச்சாரியாராக இந்த வைணவ சம்பிரதாயத்தை எல்லாம் நடத்தி கொண்டிருப்பவராக இருந்ததுனால அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவனுக்கு முன்னால குலம் என்ன, மொழி என்ன, ஆண்டவன் தான் அத்தனையிலும் பெரியவர், அதனால் அவருக்கு தமிழும் பிடிக்கும் சமஸ்கிருதமும் பிடிக்கும், தமிழ் வேதங்களை கண்டிப்பா பாடியே தீரணும்னு தொடர்ச்சியாக பாட வச்சாரு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாளுடைய அந்த எழுந்தருளல் நடக்கும்போது பாராயண வேத பாராயண கோஷ்டின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு முன்னாலையும் பின்னாலையும் வேதங்களை ஓதிக்கொண்டே அந்த பாராயண கோஷ்டி போகும். அதுல தமிழ் வேதங்களான ஆழ்வார்கள் பாடின அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை பத்தி பாடக்கூடிய அந்த பாராயண கோஷ்டியை பெருமாளுக்கு முன்னாலையும் சமஸ்கிருத வேதங்கள்ல வரக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் பாடக்கூடியவர்களை பெருமாளுக்கு பின்னாலையும், அந்த உற்சவம் அந்த ஊர்வலம் நடக்கும்போது பெருமாளுக்கு பின்னால சமஸ்கிருத வேதங்களை பாடுற வரையும் வச்சாங்க. அதனால நம்முடைய பெருமாளானவர் தமிழ் வேதத்தை தேடி தமிழ் முன்னால போகும், பெருமாள் பின்னாலேயே போவாரு. ஆனா சமஸ்கிருத வேதமானது பெருமாளை தேடுறேன் பெருமாளை தேடுறேன்னு அவருக்கு பின்னால் அவரை தேடி வந்து கொண்டிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை ராமானுஜ சுவாமிகள் நடத்தி காட்டினாரு. எந்த அளவுல மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாலையும் பின்னாலையும் வரக்கூடிய பகல் பத்து ராப்பத்து உற்சவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளும் வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் பெருமாள் கோயிலுக்கு போகாம எங்கெங்கெல்லாம் பகல் பத்து ராப்பத்து உற்சவங்கள் நடக்குதோ அதுல போய் கலந்துக்கிட்டு பெருமாளுடைய அருளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.